margazhi மாதம் அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க அது ஒரு பீடு உடைய மாதம், பெருமை மிகுந்த மாதம், இறைவனை வழிபட வேண்டிய மாதம் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த margazhi மாதத்திலே இறை வழிபாடு ஒன்றினை தவிர மற்றவற்றின் மேல் நம்முடைய ஈடுபாடு என்பது செல்லக்கூடாது. margazhi மாதம் என்பது முழுக்க முழுக்க நாம் இறைவனை வழிபட வேண்டிய மாதம். ஏன் என்று சொன்னால், அந்த margazhi மாதம் என்பது தேவர்களை பொறுத்தவரை அது ஒரு அதிகாலை பொழுது. அந்த தேவர்களை பொறுத்தவரை அது ஒரு பிரம்ம முகூர்த்த காலமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்திலே நாம் பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது நம்முடைய பிரார்த்தனைகளானது உடனுக்குடன் நிறைவேறிவிடும். அதனால முழுக்க முழுக்க நம்ம இறைவனின் பால் நம்முடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அந்த நேரத்துல போய் நம்ம ஒரு கல்யாணம் வச்சிருக்கோம், ஒரு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோங்கிற மாதிரிலாம் வரும்பொழுது நமக்கு இறை வழிபாட்டை விட நம்முடைய இந்த சொந்த வேலைங்கிறது முக்கியமா போயிடுறது இல்லையா? அந்த மாதிரி இந்த சொந்த வேலைகளின் பால் நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் முழுக்க முழுக்க ஆண்டவனை மட்டுமே, ஆண்டவனினுடைய அந்த அருட்பாதங்கள், அந்த திருப்பாதங்களில் மட்டுமே நம்முடைய கவனம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் margazhi மாதத்திலே திருமணத்தை நடத்த வேண்டாம் என்று சொல்லி வைத்தார்கள்.